காய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு சின்ன ஒரு பார்சல், சின்ன ஒரு இல்லை, இது பெரிய பார்சல் தான். மூன்று பேருக்கு போக போகுது பார்சல். பார்த்தீங்கன்னு சொன்னா எந்த நாடு? அது எந்த நாடு?
கனடா.
கனடா. இது வந்து நெதர்லாந்து.
நெதர்லாந்து.
இது
இது வந்து லண்டனுக்கு ஒரு அம்மாவுக்கு.
லண்டன். ஏன்னு சொன்னா மக்களே, நான் எல்லாத்தையும் ஞாபகம் பண்ணி எனக்கு சொல்லலாம், அவர் தான் கொப்பி எல்லாம் மார்க் பண்ணி மார்க் பண்ணி எல்லாம் சொல்லி தந்து கொண்டிருப்பார். அதான் நான் சொன்னேன், அவர் என் கதையும் கொண்டு சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் மக்களே எவ்வளவு பொருள்கள் எல்லாம் வச்சிருக்கான்னு சொல்லி இப்போ உங்களுக்கு கொண்டு வந்தா நான் காட்ட போறேன். பாருங்க மக்களே, இதுல இது
இப்போ வந்து நாங்கள் முதலாவதாங்கிற கனடாவில் இருக்கிற ஒரு அக்கா அண்ணாக்கள் எடுத்தவை அவைக்குரிய பொருள்களை பார்ப்போம்.
பாருங்க, உளுத்தம்மா எடுத்திருக்கிற மக்களே அவியல். ஐயோ, அதுல ஒரு இது ஒன்று போடுது ரொம்ப நாங்கள் தள்ளி விடுங்க.
ஓகே.
இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா ஒடியல் மா மக்களே, ஒடியல் மா 2 பை எடுத்திருக்கணும், 1 கிலோ. இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா நெத்தலி கருவாடு. இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா மரவள்ளி கிழங்கு சீவேல். இது வந்து நான் செய்யும் வைட்ஸ் மரவள்ளி. இந்த மரவள்ளி நான் இன்றைக்கு கடையெல்லாம் வாங்கினான் மக்களே, என்ன செய்ய டைம் இல்லை.
கடையெல்லாம் வாங்கினாங்க.
இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா மஞ்சள் கடலை, இங்கால பவோடா மிக்சர், எனக்கு மிக்சர் சொல்லியிருந்தேன் மக்களே. இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா புழுக்கொடியல், இங்கால சொன்னீங்கன்னா பத்தியத்தூள், எங்களோட கறித்தூள், பைத்தம் பணியாரம். பாத்தீங்களா எப்படி அழகா சுற்றுக்குன்னு சொல்லி பைத்தம் பலகாரம். இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா விச்ச மோர் மிளகாய், மோர் அது என்ன மோர் மிளகாய், இது ஓகே.
மோர் மிளகாய். இது வந்து இவ்வளவு வந்து கனடாவில் உள்ள ஒரு அக்கா அண்ணா ரெண்டு பேரும் கதைச்சு எடுத்தவை. உண்மையா நல்லா கதைச்சு எங்க தருமையோட நல்ல ஒரு சகோதரமா கதைச்சு ஒரு நல்ல ஒரு உண்மையாவே ஒரு எல்லாரும் அப்படித்தான்.
உண்மையா எல்லாருமே அப்படித்தான். எல்லா இவன் மட்டும் இல்லை, எல்லா மக்களும் என்னோட பார்சல் போடுற எல்லா அனைத்து மக்களுமே என்னோட நல்ல இது மகளே.
ஓ இப்ப
இங்க
இது அடுத்தது வந்து இது நாங்கள் நெதர்லாந்துல ஒரு அம்மா ஒரு ஆள் இந்த கறித்தூள் சொன்னா 2 கிலோ,
அம்மா ஒரு ஆள் பாருங்க, ஒரு 2 கிலோ கறித்தூள் மக்களே. எங்கால பாத்தீங்கன்னு சொன்னா மிக்சர் 1 கிலோ மிக்சர்.
1 கிலோ மிக்சர்,
அவ வந்து ஊறுகாய் கேட்டிருந்தா. இங்க அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா
கோப்பித்தூள், நாங்கள் வறுத்த கோப்பித்தூள்,
கோப்பித்தூள். இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா அச்சு பலகாரம் என்ன அச்சு பலகாரம்.
லச்சு பலகாரம்,
இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா புழுக்கொடிகள் 2 பேக்கெட்டு.
பைத்த பணியாரம்.
அடுத்தது பைத்த மணியாரம்.
இந்த குட்டான பாருங்க, பனங்கட்டி குட்டான், பனங்கட்டி குட்டு
இங்கால பனங்கட்டியில குட்டான் பாத்தீங்களோ. இது எல்லாரும் அங்கத்திய வெளிநாட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் இதெல்லாம் பார்த்தா ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் பெறும். அப்படி ஒரு பொருளா இருக்குது பாருங்க அந்த ஓலை பனி ஓலையெல்லாம். அடுத்தது வந்தீங்கன்னு சொன்னா பகோடா. இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா ஒயிட்ஸை பாத்தீங்களா, இப்படியும் ஒரு ஒயிட் சூப்பர். இது வந்து நான் கண்டுபிடிச்சி செஞ்ச ஒயிட்ஸ் மக்களே, நல்ல டேஸ்ட். அதே மாதிரி ஒயிட்ஸ் தான் இந்த இது இனிப்பு பானி ஊத்தினது பாத்தீங்களா, அதுல 3 பேக்கெட்டு, இதுவும் 2 பேக்கெட்டு.
இனிப்பு.
இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா சீனி அரியர் பாத்தீங்களா, பழுதாயினா என்ன பழுதாட்டா என்ன அவைய சாப்பிட்டு பார்க்கணுமா. அதனால செய்து அனுப்புறோம். வேலைக்கு போய் சேரும் மக்களே, எல்லாமே வேலைக்கு போய் சேருது. இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா நெத்தலி கருவாடு.
அடுத்தது மக்களே முறுக்கு. இந்த பாத்தீங்களா உங்களுக்கு தெரியுதானே? இது வந்து நான் இந்த பைய அடிக்கிற மக்களே சும்மா ஒரு மன இது திருப்திக்காக இதை அடிச்சிருக்கிறோம். பாப்போம் எப்படியெல்லாம் போய் சேர, நல்லா போய் சேரணும் மக்களை உடையாமல். அது மாதிரி 3 அதுல 1 கிலோ கேட்டிருந்தவே போல 1 கிலோ மக்களே, அது பெருசா தெரியுது. இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா தட்டை வடை போத்திருக்குள்ள போடுறது. இப்ப மக்களே எனக்குன்னு சொன்னா உடையிற மாதிரி இருக்குன்னு போட்டு இப்படி பேக் பண்ண வழிகிட்ட மக்களே. இதுவும் வந்து ஒரு கிலோ தான் மக்களே, 4 பேக்கெட்டு. ஓகே, இது யாருக்கு?
இது வந்து நெதர்லாந்துல ஒரு அம்மாவுக்கு.
நெதர்லாந்துல ஒரு அம்மாவுக்கு. ஓகே, அடுத்தது
அடுத்தது வந்து இது லண்டன்ல இருந்து ஒரு அம்மா அடுத்து கதைச்சவ.
பாருங்க எழுதியே இருக்குது மக்களே. முட்டமா நல்ல தரமா வறுத்து நல்ல வட்டிவா வச்சிருக்கேன்.
2 கிலோ முட்டம்மா,
2 கிலோ முட்டமா. இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா 4 கிலோ கறித்தூள்.
கறித்தூள் 4 கிலோ.
இங்கால பாத்தீங்கன்னா அடிக்கல மக்களே, அந்த பையும் என்னட்ட இல்ல, கிடந்ததை அடிச்சு விட்டேன் நான் வடைக்கு. ஓகே, 2 பேக்கெட் கட்டிருந்தவா.
அடுத்தது உளுத்தம்மா.
இது வந்து உளுத்தம்மா. இதுல வந்து எழுத இல்லை என்ன உளுத்தம்மா, உளுத்தம்மா சாரி உளுத்தம்மா மக்களே.
ஓ எழுது இல்லை,
இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா சத்துமா 2 பேக்கெட் நல்லா எல்லாம் போட்டு நாங்க எல்லா தானிய
ஒரு சின்ன பிள்ளைகள்னு சொல்லி தானிய வகையில எல்லாம் குறை அளவா போட்டு வடிவா செய்திருக்கிறோம்.
வடிவா செய்து நல்லா பாத்தீங்களா கலரை நல்ல மொறு மொரண்டு எல்லாமே உற்பத்தி நேற்று முந்தினால் சரியான வேலை மக்களே, ஒரு மாதிரி எல்லாம் செய்துட்டேன். இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா புழுக்கொடியல்.
புழுக்கொடியல்மா.
இது வந்து குழச்சி நல்ல சத்தா இருக்கும் குழச்சி புழுக்கொடியல்மா எல்லாம் அவிச்சு காய வச்சு எடுத்த புழுக்கொடியல்மா மக்களே. அதுல 2 பை கேட்டிருந்தவா. இங்கால அரிசிமா 2 பை மக்களே.
அடுத்த அரிசிமா.
இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா ஒடியல், இது தனி கூழ் காய்ச்சுற ஒடியல்மா, அதுவும்
இது ஒடியல்மா, இது வந்து புழுக்கொடியல்மா.
புழுக்கொடியல்மா. அதாலதான் மக்களே எழுதி எழுதி வச்சிருக்கிற மக்களே. இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா பைத்தம்பலகாரம். பைத்தம்பலகாரம் பாத்தீங்களோ 3 பாசல்காரரும் கேட்டிருக்கணும் ஒவ்வொரு 1 கிலோ பைத்தம்பலகாரம். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா சரக்குத்தூள், பத்தியத்தூள் பாத்தீங்களா அவைகள் கேட்டிருந்தவையல். மற்றது அடுத்தது வந்து தனி மிளகாய் தூள் பாத்தீங்களா, அதுவும் வடிவா எல்லாம் பேக் பண்ணி வச்சிருக்கேன் 1/2 கிலோ. இங்கே பாத்தீங்கன்னு சொன்னா 1 கிலோ மிக்சர் சொல்லி இருந்தவையல்.
மிக்சர்
1/2 கிலோ மிக்சர் அங்கே எடுத்து வைக்க விட்ட மக்களே. சரி எடுத்து வைப்போம், எடுத்து வைப்போம்.
அங்கே உள்ளே இருக்கிற அதை எடுத்து வைப்போம், மறந்துவோம்.
இவ்வளவு தான் மக்களே, இவ்வளவு தான் மக்களே. பாத்தீங்களா எப்படி எல்லாம் பொருள்கள் சேகரிச்சுட்டோம். இது வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு 4 நாள் ஆயிட்டு போல பொருளும் சரி
இவ்வளோ பொருள் சேரிக்க 4 5 நாள்.
5 நாள் ஆகல, 4 நாள் தான். 5 நாள் சும்மா அந்த அரிசி மாதெல்லாம் முதல் நாள் வளர்த்துனாங்க. மற்றும்படி 4 நாள் ஆயிட்டு மக்களே. சரியான 3 பேருக்கும் ஒரே சேகரிச்சாதான் கொஞ்சம் கஷ்டமாயிருது. ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாமே சேகரிச்சுட்டோம். இதுமாதிரி தான் கொண்டு போய் போட போகிறோம். என்ன
ஆமாம். அடுத்தது வந்து ஒரு கனடாவிலே இருந்து அடுத்த ஒரு அக்கா அண்ணா கதைச்சவே அவைக்கும் ஒரு பார்சல் சேகரிக்கணும். மற்றொரு முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொன்னால் இந்த நெத்தலி கருவாடு.
ஆமாம், நெத்தலி கருவாடு வந்து பல விலையில இருக்குது மக்களே. எங்களுக்கு தெரியா, நாங்களும் இப்போ நாங்கள் வந்து நெத்தலி கருவாடு போடுறது இல்லை தானே, வேண்டித்தான் நாங்கள் அனுப்பணும். அதையும் ஒருக்கா சமாளிங்க மக்களே. நாங்களும் ஓமன்னு சொல்லி ஆர்டர் பண்ணி இருந்த நாங்கள் எங்களுக்கு இந்த நெத்தலி கருவாடு வந்து அவ்வளவுத்துக்கு திருப்தி இல்லை. ஆனால் ஓகே,
நல்ல பெரிய நெத்தலி ஓகே.
நல்ல பெரிய நெத்தலி தான். ஆனால் எனக்கு இந்த கருப்பா இருக்குது, அதான் கொஞ்சம் டல்லா இருக்கு.
கொஞ்சம் கருப்பா இருக்கு அவ்வளோ. மற்றபடி நெத்தலி ஓகே. மற்றது வந்து எல்லாரும் வந்து இறால் கருவாடு கேட்டவை. ஆனால் உண்மையாகவே இறால் கருவாடெல்லாம் இங்கே ஒரு கிலோ 16,000 ரூபா ஒரு இறால் கருவாடு.
16,000 ரூபா கிட்ட விற்கிது. அதே மாதிரி
அது எங்கே போகணும் நாங்கள் வாங்குறதுக்கு?
இப்போ யாழ்ப்பாணம் போகணும்.
யாழ்ப்பாணம் போகணும்.
யாழ்ப்பாணம் போகணும் மக்களே. கொஞ்சம் பிரச்சனை இல்லை, ஆனால் கொஞ்சம் செலவாகும். எல்லாரும் கேட்குறவியல் அப்புறம் நாங்கள் ஒரு தடவை முறிக்க கூடாது தானே. நாங்கள்
இல்லை ஓமன்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்யறது? ஓமன்னு சொன்னால் அதுக்கு போடத்தான் வேணும். ரெண்டு பேர் கேட்டவ நாங்கள் விலையை கேட்டு தந்தோடனே இறால் கருவாடு 16,000 ரூபா. நீங்கள் எங்கேயும் கேட்கலாம். இப்போ நாங்கள் இது ஓப்பனாக சொல்கிறோம் தானே, 16,000 ரூபா யாழ்ப்பாணத்தில் நல்ல நம்பர் ஒன் இறால் கருவாடு.
இப்போ நம்பர்கள் எல்லாம் இருக்குது தானே, எல்லாரும் யூடியூப்ல எல்லாரும் போடினா அடிச்சடிச்சு நீங்கள் விசாரிங்க. நாங்கள் ஒரு நாளும் ஒரு பிழையும் செய்ய மாட்டோம் மக்களே. எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் உங்களோட கட்டாயமாக போடக்கூடிய இதில் இருப்போம் மக்களே. மற்றது வந்து நெத்தலி கருவாடு சொல்லிட்டு குறையில விட்டுட்டேன். இங்கே இருக்குது, டவுனுக்குள்ளே இருக்குது, போய் பார்த்து நாங்கள் எல்லாம் ரேட் சொன்னதுக்கு பிறகு தான் போய் பார்த்தோம். விலை கூட சொல்லினோம், 4500 ரூபா சொல்லினோம் ஒரு கிலோ. அது வந்து குட்டி நெத்தலி, இங்கே ஊர் நெத்தலி கருவாடு தான் சொல்லினோம். அது இனிமேல் நான் வந்து அப்படி தான் சொல்லி கதைச்சு கொடுக்க போகிறேன். சொன்னால் இது நான் யாழ்ப்பாணத்தில் இருந்தால் பஸ்ஸில் கொடுத்துட சொல்லி தான் நான் முதல் எடுத்தேன் நான். ஆனால் நான் இதை திருப்பி எடுத்தேன் நான் ஓகே. ஆனால் அதுவும் இதுவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு.
ஒரே மாதிரி தான், சொட்டு கலர் கொஞ்சம் ஒரு வித்தியாசம் இருக்கு.
ஒரு கலர் கொஞ்சம் டல்லாக இருக்குது. அப்போ
ஆனால் மற்றபடி ஓகேயா இருக்கு, பிரச்சனை இல்லை.
ஓகே பாப்போம். இனிமேல் இந்த முறை விலை கொடுப்போம். இனிமேல் நாங்கள் இப்படி ஆர்டர் பண்ணி எடுக்க மாட்டோம். இனிமேல் நாங்கள் இங்கேயே வெளியே சொல்லி நாங்கள் நெத்தலி கருவாடு எடுத்துக்கொள்வோம் மக்களே. பாருங்க மக்களே, ஒரு இப்படி இப்படி வீடியோ எல்லாம் எடுத்து காட்டுங்கோ. திருப்பி ஒரு கவுளும்பி நல்ல வடிவா அங்கே இருந்து இங்கே இருந்து எல்லாம் எடுத்து வடிவா காட்டுங்கோ.
இது கனடா அக்காவுக்கு அண்ணாவும் அக்காவும் சொன்னவ. இது வந்து
வடிவா எடுக்கணும் முழுக்க வடி.
நெதர்லாந்துலேருந்து ஒரு அம்மா சொன்னவ. இது வந்து நெதர்லாந்துலேருந்து ஒரு அம்மா சொன்ன பார்சல். அப்படியே இங்கால வந்து பார்த்தால் இது லண்டன்லேருந்து ஒரு அம்மா சொன்ன பார்சல். பாருங்கோ, சொன்ன பார்சல் எல்லாம் சீராகி இப்போ நாங்கள் கொண்டே போட போகிறோம்.
இங்க பாருங்கோ, அந்த மாதிரி கிடக்கு மக்களே. இப்ப வந்து நான் வந்து பட்டிக்குள்ள ஒன்று ஒன்று அடுக்க போறேன் மக்களே. இப்ப நாங்க கொண்டு போய் பார்சல் போட போறோம். அங்க வந்து இந்த பட்டிக்குள்ள கொடுக்குறேன் மக்களே.
அவங்கள பெட்டி இருக்கு, நான் கொண்டு போகிறக்கா.
அவங்களோட பட்டி இருக்கு. இப்ப வந்து நான் ஒன்று ஒன்றா மக்களே அடுக்க போறேன். இப்போ என்னன்னு சொல்றது, இதை அடுக்குவோம் முதல்ல. என்ன மா ஐட்டங்களை அடுக்குவோம் கீழே, என்ன உடையாதானே. நாங்கள் ஒன்று ஒன்றா அடுக்குவோம் மக்களே. அடுக்கி அடுக்கி போட்டு ஃபுல்லாக அவங்களுக்கு அடுக்கி முடிச்சு போட்டு நான் வீடியோ முடிச்சு கொள்றேன் மக்களே. பாருங்க, பார்த்தீங்களா? சூப்பர் தூள்கள் எல்லாம் சும்மா அந்த மாதிரி அடுக்கப்படுது. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இங்கே அடுக்கிற இந்த பர்டிகுலர் அடுக்கிற மக்களே, அங்கே தான் கொண்டே நாங்கள் போட போகிறோம். இப்போ வந்து இதுக்குள்ள அடுக்கி நீட்டாக கொண்டு போனோம்டா ஒவ்வொரு ஒரு ஆகிற பொருள்களையும் நாங்கள் நீட்டாக கொடுத்து கொள்ளலாம் மக்களே. ஓகே, இது ஒரு ஆளுக்கு.
ஓகே, இது லண்டன் அம்மாண்ட பார்சல்.
ஓகே மக்களே, இனிமே மற்றதையும் வந்து நாங்கள் அடுக்கிக் கொள்வோம். பாருங்க மக்களே, இதை அதை அடுக்குவோம். அந்த மாங்க இது எடுக்குவோமா? இதே எடுக்கட்டா?
ஓகே, நடுவா நடுவா நெதர்லாந்து அம்மா.
இதை எடுக்குவோமே என்ன?
ஓகே.
அப்போ இதை வந்து தூளை தான் முன்ன வைக்கணும். என்ன சொன்னால் நாங்கள் கொடுக்கல சீராக கொடுக்கணும். ஏற்கனவே அதை உடைக்கணும் தானே, இல்லை எறிஞ்சு எறிஞ்சு உடைக்கணும். அப்போ நாங்கள் என்ன செய்யறது? காட்டுங்க. இங்கே எல்லாம் வடிவா நீட்டாக அடுக்கி கொண்டு போய் நாங்கள் கொடுத்து விடுவோம் மக்கள்.
சரி, நாங்கள் மிச்சம் எல்லாத்தையும் அடுக்கி போட்டு
அடுக்கி போட்டு காட்டுறோம் மக்களே. இனிமே
ஓகே. சரி, இங்கே பாருங்க, அடுத்தது நெதர்லாந்து அம்மாண்ட பாக்ஸ் அடுக்கியாச்சு. இனிமே அடுத்தது வந்து கனடாவிலிருந்து கதைச்ச அந்த அக்கா மண்ணாவை கதைச்சவ அவைண்ட பொருள்களை அடுக்கி கொள்ளுவோம்.
அடுக்கி கொள்ளுவோம்.
ஓகே, அடுக்கி போட்டு காட்டுவோம்.
பாருங்க, இது சின்ன
என்ன அடுத்தது வந்து கனடா அக்கா அக்கா மண்ணாவோட தேவைக்கு அடுக்கி கொண்டு இருக்கிறோம் பாருங்க.
அவைய அடுக்கி கொண்டிருக்கிற மக்களே. எல்லாத்தையும் நாங்கள் காட்டி உங்களுக்கு வீடியோ ஓடிக்கொண்டிருக்கோம். இல்லை, அதால தான் நாங்கள் நிப்பாட்டி போட்டு ரெண்டு பட்டிகளை, இது சின்ன பட்டி தான், ரெண்டு பட்டிகளை அடுக்கி கொண்டு போகிறோம் மக்களே. ஓகே மக்களே, எல்லாமே அடுக்கி முடிச்சுதேனா?
எல்லாம் அடுக்கியாச்சு. ஓகே,
எல்லாம் அடுக்கி அம்மா பேரமுண்டா சரியான பேரமாக கிடக்கு. இது ஒன்று ஒன்றா பூட்டி இப்படியே நாங்கள் கொண்டு போகணும் மக்களே. இப்போ பார்த்தீங்களா, இவ்வளோ பொருளும் இப்போ 3 பேருக்கு நாங்கள் போட போகிறோம் மக்களே. இனிமேல் என்னென்னா சொல்லி மக்களே, எல்லாருக்குமே வீடியோ நான் வீடியோவில் வாரது பிடிக்காதானே. நாங்கள் பார்சல் அனுப்புகிற இடத்துல போய் உங்களுக்கு காட்டலாம், எனக்கு விருப்பம்தான். ஆனால் அங்கே போய் நான் கதைக்க மாட்டேன் பெருசா. ஓகே, நாங்கள் இதுலேயே இருந்து முடிக்கிறோம் மக்களே. பாருங்க, உங்களும் தயாரிச்சாச்சு. நாங்கள்
உங்களுக்கும் இப்படி பார்சல் வேணும் வேண்டாம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கோ, நல்ல பொருள்களாக செய்து தருவோம்.
தொடர்பு கொள்ளுங்க. ஓகே மக்களே, முடிச்சுக்கொள்வோமா இனிமே?
ஓகே, இதோட நாங்கள் முடிச்சு கொள்வோம்.
ஓகே மக்களே, இது பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன். பாய்.